tamil சினிமாவில் ஒரு சமயத்தில் தவிர்க்க முடியாத முன்னணி நடிகைகளின் ஒருவராக உளமார்ந்து கொண்டு இருந்தவர் தான் நடிகை தேவயானி. இவர் பல முன்னாடி நடிகர்களுக்கு ஜோடியாக பல சூப்பர் ஹிட் திரைப்படத்தில் நடித்து வந்துள்ளார். இவரைக்கென்று ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வந்துள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு இவர் இயக்குனர் ராஜகுமாரன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவர் tamil சினிமாவில் நீ வருவாய் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். மேலும் இவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு சில திரைப்படத்தில் மட்டும் நடித்து வந்த இவர் அதன் பிறகு சினிமாவில் இருந்து விலகி விட்டார். சினிமாவில் நடிக்கவில்லை என்றாலும் தற்போது சின்னத்திரை சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். தற்போது இவருக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் மூத்த மகள் இனிய, இரண்டாவது மகள் பிரியங்கா. சிறுவயதில் அடையாளம் தெரியாத இருந்த இவர்கள் இருவரும் தற்பொழுது வளர்ந்து நன்றாக கதாநாயகி போன்ற மாறி உள்ளார்கள். அந்த வகையில் சமீபத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ மட்டும் புகைப்படத்தில் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.